இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. Hello viewers, Rajasthan Royals Chennai Super Kings அணி மோதிய லீக் போட்டியில் கடைசி ஓவரின் கடைசி பந்தில் சென்னை அணி த்ரில் வெற்றி பெற்றது. அதே கடைசி ஓவரில் ஒரு நோபால் சர்ச்சை வெடித்தது. தோனி எல்லை மீறி அம்பையரிடம் வாக்குவாதம் செய்த காட்சி பெரும் ஆச்சரிய அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. ராஜஸ்தான் அணி நிர்ணயித்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய சென்னை அணி கடைசி ஓவரில் பதினெட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலைக்கு வந்தது. அந்த ஓவரின் முதல் மூன்று பந்துகளில் பத்து ரன்கள் எடுத்து தோனி விக்கெட்டையும் இழந்தது சென்னை. அந்த ஓவரின் நாலாவது பந்தை சாண்ட்னர் சந்தித்தார். பந்தை ஃபுல் டாஸாக வீசினார் பென் ஸ்டோக்ஸ். பந்து பேட்ஸ்மேன் மார்பு உயரத்துக்கு மேல் வந்தது. முதலில் அம்பையர் இந்த பந்து நோபால் என சைகை செய்தார். ஆனால் ஸ்கொயர் லெக் அம்பையர் இது நோபால் இல்லை என்றார். எனவே நோபால் திரும்ப பெறப்பட்டது. இதை கண்ட ஜடேஜா அம்பையருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது விக்கெட்டை இழந்து வெளியே சென்ற தோனி பவுண்டரி அருகே இருந்து களத்துக்குள் நுழைந்தார். அங்கே முதலில் ஒரு அம்பையர் நோபால் என கூறியதை சுட்டிக்காட்டிய தோனி இது நோபால் தான் என வாக்குவாதம் செய்தார். குறிப்பாக கையை காட்டி குறிப்பிட்ட தோனி பேசியதை கண்டு நம்ம கேப்டன் கூல் தோனியா இது என ஆச்சரியமடைந்தனர் அங்கிருந்த ரசிகர்கள். எனினும் அம்பையர் அந்த பந்தை நோபால் என அறிவிக்கவில்லை. பின்னர் கடைசி பந்தில் சிக்ஸ் அடித்து அணியை வெற்றி பெற வைத்தார் சாண்ட்னர். ஜடேஜா களத்தில் ஆடிக்கொண்டிருந்த பேட்ஸ்மேன். அவர் அம்பையருடன் வாக்குவாதம் செய்ததே தவறு என்றாலும் அம்பையர் புகார் கூறாவிட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. ஆனால் வெளியே இருந்த தோனி கேப்டன் என்றாலும் மீண்டும் களத்துக்குள் வந்தது விதிப்படி எல்லை மீறிய செயல் என கூறப்படுகிறது. எனவே தோனிக்கு அபராதம் அல்லது ஓரிரு போட்டி தடை விதிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா காலையில சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தற்போது பார்த்தீங்கன்னா அதற்கான தகவல் வெளியே இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் விதிமுறைகளை மீறியதாக கூறி தோனிக்கு பார்த்தீங்கன்னா அவரோட ஊதியத்திலிருந்து ஐம்பது சதவீதத்தை அபராதமா அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக ஐபிஎல் நிர்வாகத்தின் அறிவிப்புல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் தோனி ஐபிஎல் விதிமுறைகளை மீறியதால் போட்டி ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் அபராதமாக அறிவிக்கப்படுகிறது. தோனி ஐபிஎல் விதிமுறைகளை இரண்டு புள்ளி இருபதின் படி லெவல் டூ குற்றம் செய்தவராக அறிவிக்கப்படுகிறார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் விதிமுறைகளின்படி article two point two zero என்பது போட்டியின் ஸ்பிரிட்டுக்கு எதிராக செயல்படுவது குற்றம் என்றுள்ளது. அதில் குறைந்தபட்ச தண்டனையாக ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் அபராதம் என்பதுதான் தோனிக்கு விதிக்கப்பட்டுள்ளது. தோனி லெவல் டூ விதிமீறலை முதல் முறை செய்ததால் அவருக்கு குறைந்தபட்ச அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தோனிக்கு அபராதம் விதிக்கப்பட்டது தோனி ரசிகர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. தோனி செய்தது தவறு என்றால் அம்பையர் செய்தது தவறில்லையா என பலரும் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கள நடுவர்களின் முடிவுகள் இந்த தொடரில் தொடர்ச்சியாக சர்ச்சையாகி வருகிறது. பெங்களூரு மும்பை அணிகள் மோதிய கடைசி ஆட்டத்தில் நோபால் வீசப்பட்டும் அதை நடுவர்கள் கவனிக்காமல் விட்டது சர்ச்சையானது. கடைசி பந்தில் பெங்களூர் வெற்றி பெற ஆறு ரன்கள் தேவைப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். நேற்று நீங்களும் அந்த போட்டியை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த போட்டியில் வந்து தோனி அவர்கள் நடந்து வரதை வச்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் போட்டு ரொம்ப கெத்தாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களோட பாட்டெல்லாம் பேக்ரவுண்டில் போட்டு ரொம்ப கெத்து காட்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மேலும் இந்த போட்டியோட அந்த தவறு குறித்து உங்களோட கருத்து என்ன? தோனி செஞ்சது சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? அந்த பால் நோ பால் நினைக்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய மேட்ச் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களோட கருத்து கணிப்புப்படி அது நோ பால் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.